दुखम घन घन धखस कुटकुट शीघ्र शीघ्र ध्यानशि त्रृष्ठेश्विवर्तन अभयम क्षेम आरक्ष्य गीतस्थ शिवस्थ कुत्र धनम धान्यम पदार भक्त प्रभ चंद्रप्रभ बासुपूज्य मल्लिवर्धमद नेमीनाथ पापनाथ मन मेन नवगरक चांदोल तारावर्षम ओम नमो अर्घते भगवते श्रीपते कृषि चेतदोष कलपकाश दिशे नमकां

ந்தனகண்டுை கரசுதீபோபலாரகை கவலமங்கலகானுகிரகே ஜனநாத மதம் மதே ஓம் க்ரீம் க்ரீம் கிரீம் மார்க்கம் ஸ்ரீ நவிநாசித்தராய சாஞ்சிதாரா மகாஜ்யம் நிர்வாமி ஜோதிவா நபர் வணங்க காதி வினை கடிந்த ஆதிநாத பதம் நினைந்து அறையவோம் பல்லாண்டு வாழி ஜெய் ஜயா நமோஸ்துதே ஜெய் ஜயா நமோஸ்துதே நிஜமுறைத்து அணித்திய வாழ்வின் நிலையுரைத்து கதி துறக்கும் விஜய தேவி அன்னை தந்த வீதராக அஜிதநாத ஜெய ஜயா தே ஜெய் ஜயா நமோஸ்துதே பாச கம்பமா கதக்கழிட்ட கட்டி வைத்து மதமடக்கி ஞான தம்பமா அந்த சம்பவானின் தாள்கள் வாழ்க ஜெய் ஜயா நமோஸ்துதே ஜெய் ஜயா நமோஸ்துதே கவித்வஜ சிலாதலத்தின் கர்த்தனாய் பொழிந்திருந்த அபிநந்தனாவு நடிகள் பற்றி அறைகுவோம் பல்லாண்டு வாழி ஜெய் ஜயா நமோஸ்துதே ஜெய் ஜயா நமோஸ்துதே நல்லற பயிர் தழைப்ப நாடி வந்து கருணை கூர்ந்த சொல்லறம் துரந்திலாத நாதர் பதம் நினைந்து ஜெய ஜயா நமோஸ்துதே ஜெய ஜயா நமோஸ்துதே தத்துவ பொருள் உரைத்து இத்தலத்தில் இனிது உயர்ந்த பத்து பாதம் பாடுவோம் பல்லாண்டு வாழி ஜெய ஜயா நமோஸ்துதே ஜெய ஜயா நமோஸ்துதே अस्ति नास्ति वादनैक वादैक अन्तमय् मूलैन् स्वस्तिक सिलादल सुविदमर् सुशनाद जय जया नमोस्तुदे जय जया नमोस्तुदे चन्द्रका दिव्या देग इन्द्रोळु विलास चन्द्रापुरि निवास चन्द्रनाद शरणमय्या जय जया नमोस्तुदे जय जया नमोस्तुदे நிஷ்பலம் கொடுத்தலில்லா நிர்மல சுவை தி புஷ்பதந்த புங்கவாயன் உண்மை தீர நன்மை சேர ஜெய் ஜயா தே ஜெய் ஜயா நமோஸ்துதே மீதளாவும் மனம் நிறைந்த மேலுள்ளாவும் பதம் நினைந்து சீதளாவும் சீர்மை போற்றி சேவிப்போம் பல்லாண்டு வாழி ஜெய் ஜயா தே ஜெய் ஜயா நமோஸ்துதே காதியாம் வினைகள் வென்று நாதனாய் உயர்ந்து நின்ற சநாத சேவடி பணிந்து நின்று ஜெய் ஜயா நமோஸ்துதே ஜெய் ஜயா நமோஸ்துதேவ் ஆசிலா அனுபதங்கள் அவனியில் அளித்துயர்ந்த தேசுலாவும் ஞானமூர்த்தி வாசு பூஜ்ய வாழி ஜெய ஜயா நமோஸ்துதே ஜெய ஜயா நமோஸ்துதே பின்முக தியங்குகின்ற சண்முக வியக்கண் போற்றும் பொன்முகத்தின் தேசுலாவும் உண்மை தீர்த்த விமலநாத ஜெய ஜயா நமோஸ்துதே ஜெய ஜயா நமோஸ்துதே என் நிலாபவம் கடந்து இன்னல் சேர்வினை கடந்து அன்னலாயறம் முறைத்த அன்பு சேர் அனந்தநாத ஜெய ஜயா நமோஸ்துதே ஜெய ஜயா நமோஸ்துதே कर्मबल्विने कडन् कालमून् गुणर् धर्मचक्र पडरित धर्मनाद धर्मनाथ जय जया नमोस्तुदे जय जया नमोस्तुदे गान्धी विस्वर्णदेह गणधरर् तळुं विलास शान्तिमन्त्र सूत्रदार शान्तिनाद शरणमय्या जय जया नमोस्तुदे जय जया नमोस्तु ஈரம் சேர்கயத்தை ஈண்டு வந்து புவியில் வைத்த சூரசேனன் என்னும் வீரன் சுதலயாம் எங்குந்து குந்துநாத ஜெய ஜயா நமோஸ்து தே ஜெய ஜயா நமோஸ்து தே சிரம் வணங்கி சென்று தாழ சீதள கமலம் சூட அரணுரிங்கி அமரர் சூழும் மரபயர் அசோகவாழி ஜய ஜயா நமோஸ்துதே ஜெய ஜயா நமோஸ்துதே ஆசை என்னும் வலையறுத்து ஆண்மை என்ன சுகமளித்து சோதி ஜோதி அடிகள் போற்றி ஜெய் ஜயா நமோஸ்துதே ஜெய் ஜயா நமோஸ்துதே அணிகலைந்து பணிகளைந்து ஆணவ பொருள் கலைந்த முனிவு தீர்த்து கம்பர முனி சுபிரதானின் நாமம் போற்றி ஜெய ஜயா நமோஸ்துதே ஜெய ஜயா நமோஸ்துதே நாகரும் வணங்கும் தெய்வ எனும் பெயர் தரித்த சோகம் தீர சோகமர்ந்த ஏகநாத ஏத்தி நின்று ஜெய ஜயா நமோஸ்துதே ஜெய ஜயா நமோஸ்துதே துவாரகாபதி யுதித்து தேவரால் புகழ் புரிந்த கேவலாவதி மனந்தனே மினாதர் அருளமர்ந்து ஜெய ஜயா நமோஸ்துதே ஜெய ஜயா நமோஸ்துதே இச்சை தீர்த்த இக்கணத்தை இன்பாள் தேக பார்வநாதர் பாதம் போற்றி ஜெய ஜயா நமோஸ்து தே ஜெய ஜயா நமோஸ்துதே மண்டலாதிபர் வணங்கும் குண்டலாபுரத்தில் வாழும் வண்டுலாவும் அலங்கள் தாழும் வர்த்தமான சரணம் சரணம் ಜಯ ಜಯಾ ನಮೋಸ್ತು ಜಯ ಜಯಾ ನಮೋಸ್ತು ಜಯ ಜಯಾ ನಮೋಸ್ತು ಜಯ ಜಯಾ ನಮೋಸ್ತು ಅರುಗಣ್ ಕನವಿನಲ್ಲಿ ವಂದು ನಳಿತ್ತೇ ಕೈ ಕುವಿತೇನ್ ಇತ್ತೇನ್ அருகன் கனவினில் வந்துதித்தான் நான் கண்விழித்தேன் கை குவித்தேன் நிர்வாண நிலை கண்டு நான் வியந்தேன் அவன் தன் கர்மவினை வென்றதனால் வந்ததென்றான் கர்மவினை வென்றதனால் வந்ததென்றான் கர்மங்கள் தீர வழி தெரியாதென்றேன் எனக்கு உன் ஆசையை விட்டுவிட்டால் போதுமென்றான் போதுமென்றான் நிலை கண்டு நான் வியந்தேன் அவன் தன் கர்மவினை வென்றதனால் வந்ததென்றான் கண்மங்கள் தீர வழி தெரியாதென்றேன் எனக்கு உன் ஆசையை விட்டுவிட்டால் போதுமென்றான் போதுமென்றான் அருகன் கனவினில் வந்து நான் கண்விழித்தேன் இரு கை குவித்தேன் இரு கை குவித்தேன் தரமான தவம் செய்ய முடியாதென்றேன் நான் நல்ல தியானமே செய்தால் தரமான தவம் செய்ய முடியாதென்றேன் நான் நல்ல தியானமே செய்தால் போதுமென்றான் என் குணங்கள் தான் வேண்டும் என வேண்டினேன் அது உன்னிடமே உள்ளதென்று சொல்லி நின்றான் சொல்லி நின்றான் தரமான தபம் செய்ய முடியாதென்றேன் நான் நல்ல தியானமே செய்தால் ஓதுமென்றான் என் குணங்கள் தான் வேண்டும் என வேண்டினேன் அது உன்னிடமே உள்ளதென்று சொல்லி நின்றான் அருகன் கனவில் வந்து உதித்தான் கண்விழித்தேன் இரு கை குவித்தேன் இரு கை குவித்தேன் உன்னிலையை விடு என வேண்டினேன் உன்னிலையை விடு என வேண்டினேன் அவன் அவனை அவன் நான் கொடுத்து பெறுவதல்ல என்று சொன்ன அவன் உன்னிலையை தந்துவிடு என வேண்டினேன் அவனை அவன் நான் கொடுத்து பெறுவதல்ல என்று சொன்னான் நான் கொடுத்து பெறுவதல்ல என்று சொன்னான் கனவினில் வந்துதித்தால் போதாதென்றேன் கனவினில் வந்துதித்தால் போதாதென்றேன் என் அவன் மனம மனமகில் அமதிடே சம்மதித்தான் சம்மதித்தான் கனவனில் வந்து ஒதித்தாள் போதா என் அவன் மணமதில் அமதிடே சம்மதித்தான் சம்மதித்தான் ஒன்று நாலஞ்சு அருகன் கனவில் வந்துரித்தான் நான் கண் விழித்தேன் இரு கை குவித்தேன் இரு கை குவித்தேன் அருகன் கனவனில் வந்துரித்தான் நான் கண் விழித்தேன்